இயேசுவின் பிறப்பை பற்றி இறைவாக்கினர் எசாயா முதல் வானதூதர் வரை உரைத்ததை நாம் இங்கே காண்போம். இறைவாக்கினர் எசாயா மற்றும் அரசர் ஆகாஷின் உரையாடல்.
உம் ஆண்டவராகிய கடவுள் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும்.
நான் கேட்கவும் மாட்டேன், ஆண்டவரை சோதிக்கவும் மாட்டேன்.
தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதனின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமை கூட சோதிக்க பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம் பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இம்மானுவேல் என்பதற்கு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள்.
இயேசுவின் வருகையை பற்றியும் இஸ்ரேல் நாடு எவ்வாறு அழைக்கப்படும் என்பதை பற்றியும் எடுத்துக் கூற வருகிறார்.
இஸ்ரேல் நாட்டினரே, யூதா மக்களே, என் மேய்ச்சலுக்கு உட்பட்ட மந்தையை சிதறடித்த மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு. என் மந்தையை மீண்டும் நான் கூட்டி சேர்ப்பேன். அப்போது தாவீதுக்கு நீதியின் தளிர் தோன்றச் செய்வேன். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவருடைய நாட்களில் நீதியும் நேர்மையும் தழைத்தோங்கச் செய்வார். இஸ்ரேல் நாடு பாதுகாப்புடன் வாழும். யூதா நாடு மாட்சியுறும். அந்நாட்களில் இந்நகர் நீதியின் நகர் என்று, ஆண்டவரின் நீதியின் நகர் என்று அழைக்கப்படும்.
இயேசு பிறக்க இருக்கும் பெத்லகேமை குறித்து இறைவாக்கினர் மீகா கூறுவதை கேட்போம்.
நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களில் மிக சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும்.
மகளே சகரியா, மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூரு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதியுள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையுள்ளவர். கழுதையின் மேல், கழுதை குட்டியின் ஆகிய மறியின் மேல் ஏறி வருகிறார்.
வரவிருக்கும் அரசரை குறித்து இறைவாக்குரைக்க வருகிறார் இறைவாக்கினர் எசாயா.
காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஏனெனில் நமக்கு ஒரு குழந்தை பிறந்துள்ளார், ஓர் ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவரது திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், என்றுமுள்ள தந்தை, வலிமைமிகு இறைவன் என்று அழைக்கப்படும். அவரது ஆட்சியின் உயர்வுக்கும் அமைதி நிலவும். அவரது அரசின் வளர்ச்சிக்கும் முடிவே இராது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநிறுத்துவார். இன்று முதல் என்றென்றும் நீதியுடனும் நேர்மையுடனும் ஆட்சி புரிந்து அதை நிலை பெயராது உறுதிப்படுத்துவார். படைகளின் ஆண்டவரது பேரிரக்கம் இதை செய்து நிறைவேற்றும்.
அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருக்கிறது. கடவுளோடு இருந்த வாக்கு மனிதராக உருவெடுத்து உலகிற்கு வருவதை நாம் கேட்போம். கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தாராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மணம் ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா.
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்.
இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இவ்வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து,
மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் என அழைக்கப்படுவார். அவரது தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவரது ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உன்மேல் இறங்கி வரும். உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆகையால் உமக்கு பிறக்கப் போகும் குழந்தை தூயது. இக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருவுற்றிருக்கிறார். கருவுற இயலாதவர் என சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
நான் ஆண்டவர் அடிமை, உம் சொல்படி எனக்கு நிகழட்டும்.
வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடாயை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
உன்னதத்தில் இறைவனுக்கு மகிமையாகுக, உலகில் நல்ல மனத்தவர்க்கு அமைதியாகுக.
Christmas, we wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year.